அன்பார்ந்த நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, என்னை மூணு பேரும் உண்டு, சில நேரம் மூணு பேர் இருக்காது. என்னை குறள் அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதல் குறள் சொன்ன உடனே ஐயாவுக்கு ஒரு அண்ணனுக்கு ஒரு சந்தேகம் வருது, வரக்கூடாது ஐயப்பாடு.
என்ன?
ஆமாம், அவர்கிட்ட கேட்டேன்ல யாருன்னு, எதை எப்படி கேட்கலாம்? முதல் குறள் முடிவாயிட்டு, அவருக்கு பத்தாவது குறள் மண்டி முடிவாயிருந்து அவர் மாற்றிக்கிட்டாரு.
ஓ, ஒரு வருஷத்துக்கு தான். சரி சரி, நன்றி. சரி சரி.
ஒன்பது அவருக்கு அப்படிலாம் முடிவாயிருந்து அதை மாதிரி முடிவாயிட்டு. அப்படின்னா நீங்கள் மாற்றினா எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லை, என்னுடைய கருத்து பொதுவாக அந்த எண் நீங்கள் கேட்கீங்களா தொலைபேசியில், நீங்கள் சொல்லுங்கள் எல்லாருக்குமே, அவங்கவுங்க பேசட்டும், அப்படி இனிமேல் முடிவெடுங்க. நீங்கள் ஒரு எண்ணம் சொல்லுங்கள், உங்களுக்கு ரெண்டு, உனக்கு மூணு, உனக்கு நாலு என்ன சொல்லுங்கள். ஆமாம், நான் முதல்ல சொல்ல எனக்கு ஆசை கிடையாது. ஒவ்வொரு தடவையும் அவர் கேட்காரு. அப்போ என்ன நான் பத்தையும் பார்த்துக்கிட்டு சொல்லவா அப்பெல்லாம் யோசித்தேன். பத்தையும் படிச்சுக்கிட்டு வேண்டாம், அப்போ முதல்ல வச்சுக்கிடுங்கான்ட்டேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா நம்ம வரது கூட கொஞ்சம் தாமதமாகலாம். கண் விதுப்பு அழிதல். நீங்கள் இன்னொரு பேர் சொன்னீங்க, பாடபேதம் அண்ணே, விருப்பா?
ஆ? விருப்பு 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 விருப்பம்.
விருப்பு விருப்பம் அப்படியா? அப்படியா? அது புதுசாக இருக்கே. கண் விதுப்பு அழிதல். சரி, இந்த பத்து குறட்பாவிலும் குறட்பாக்களிலும் பழி தூற்றுவது போல இருக்கு. கா காதலனை நினைத்து ஏங்கும் காதலி தலைவி க த கண்களை பழி தூற்றுகிறாள். ஆனால் கண்கள் வந்து குறளில் என்ன முக்கியத்துவம் பெற்றிருக்குன்னு நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். யான் நோக்குங்கால் நில நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மில்ல நகும். இன்னொரு கண்ணோடு கண்ணினை நோக்குக்கே வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை, அது ரொம்ப பெரிய முக்கியத்துவம். இப்படிலாம் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இந்த பத்து குறட்பாக்களிலும் இந்த கண்கள் ஏச்சு வாங்கிக்கிட்டு இருக்கு, திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. யாரு? தலைவிட்ட. சரிதானே? திட்டு தானே? சரி, அப்போ நம்ம குறளுக்கு போவோம். தா கண் தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டா நோய் தானே, தண்டா நோய். ஆமாம், தாம் காட்டி யாம் கண்டது. ஆமாம், அப்போ காதலனை, அதாவது காதல் நோய் தந்தவனை, காம நோய் தந்த கொடியவனை எனக்கு காட்டி எனக்கு துன்பத்தை ஏற்படுத்தி விட்டு ஏற்படுத்தி விட்ட கண்கள் இப்பொழுது தான் அவனை காணவில்லை, அவனை காணவில்லைன்னு சொல்லுதாரா? அல்லது பொதுவாக நான் காணாததற்கு என்னுடைய கண்கள் அழுதுதா, அல்லது அல்லது அந்த கண்ணை அவனை தேடி அழுதுதா? ஏன் அழுகுது, எதுக்கு என்று கேட்கார். எவன் கொலோ, அது என்ன பழக்கம் முதல்லையே. அதுக்கு பிறகு மீண்டும் திரும்ப திரும்ப அதான் வருது. கண்கள் அவனை பார்த்தாலும் தூங்காது, பார்க்காட்டாலும் தூங்காது. அதான் அதான் ரெண்டுமே. அப்போ பார்த்தா தூங்காது, பார்க்காட்டா தூங்காது. அது ஒரு கோ கோபம் இவளுக்கு, வருத்தம் கண்கள் மேலே. ஏதாவது ஒன்று தூங்கிக்கணும்ல, ஒன்று பார்த்தா ஒன்று தூங்கிக்கணும், இல்லை பார்க்காட்டா தூங்கிக்கணும். அடுத்தது கண்கள் நகைப்புக்குரியதுன்னு ஒரு குரட்பால சொல்லுதாரு. உன்னுடைய செயல் வந்து நகைப்புக்குரியதாக இருக்குது, சிரிப்பாக தான் இருக்குது எனக்கு, நீ கண் இந்த கண்கள் செய்யக்கூடிய வேலை கோமாளித்தனமாக இருக்குது அப்படின்னு. அப்போ கண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் கண்களுக்கு திட்டுதாருன்னா இதுவும் நான் சொல்லுதேன், இது முக்கியத்துவம் தான். இந்த பத்து பத்து குரட்பாக்களுமே அந்த கண்களுடைய முக்கியத்துவம் தான். எப்படி முக்கியத்துவம்னா காதலில் கண்களுடைய பங்கு, காதலில் கண்களுடைய பங்கு வந்து பெரும் பங்கு. ஆனால் இது உணர்த்துவதற்கு தான் இது. அப்போ அறியாமையில் இருக்க அவ சொல்லுதான், கண்கள் வந்து அறியாமையில் இருக்குது, கோமாளித்தனமாக இருக்குது, வேற வேணும்னே சேட்டை பண்ணக்கூடிய ஒரு குணத்திலையும் இருக்குது. இப்படிப்பட்ட கண்கள் நம்ம என்ன தண்டா நோய், அது எனக்கு பு புரியலை, அது தனித்தனியாக ஒரு சொல் பொருளும் தெரியலை, தீராத நோய் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். சரிதானா? ஆ ஆமாம், தனியாத காதல் நோய், தனியாத காம நோய், அது தண்டா நோய் தாம் காட்டி. அதான் முக்கியம். நான் சும்மா இருந்தேன், நான் சும்மா பேசாமல் போயிட்டு இருந்தேன், இது தாம் காட்டி, நீ தான் அந்த காம நோய் எனக்கு காட்டின, காம நோய் தந்தவனை காட்டின, காம நோய் தந்தவனை காட்டினையா, காதல் நோயே எனக்கு காட்டினியா, அது தெரியலை. அந்த நோய் காட்டி இப்பொழுது நீ காட்டுதான் எனக்கு தெரியும், நான் நினைக்கவே இல்லை. தாம் காண்டி காட்டி யாம் கண்டது, அப்படிதானே? காட்டுதான் எனக்கு தெரியும். அப்போ இப்போ நீ எதுக்கு அழணும் அப்படின்னு சொல்லி கண்களை அவ கேள்வி கேட்க. அதான் எவன் கொலோ. இந்த கொலோ என்பது அசை சொல். இந்த குரட்பால இந்த இது நிறைய இடத்துல இருக்குது கொலோ. பொதுவாக செய்யல அந்த கொல்லோ கொலோ இது அசை சொல்லாக பயன்படுத்துவார்கள். அதாவது பொருள் இல்லாத சொல் அது. ஆனால் அந்த ஒரு குறள் இறப் நிரப்பதற்கு, இந்த இட்டு நிரப்புவதற்கு அது வசதியாக இருக்கும் அந்த கொல்லோ. அப்போ ஆனால் அது வந்து ஒரு கேள்வியில் வந்து நிற்கி, கேள்விக்குறியில் ஏன் ஏன் எவன் கொலோன்னு சொல்றது ஏன்னு கேள்வி கேட்கறது தான். அதாவது அவளுக்கு ஒரு வியப்பு இருக்குது, ஒரு சினமும் இருக்குது கண்கள் மேலே. ஏனென்றால் நம்ம பல இடங்களில் பார்க்கோம், வேறு இலக்கியங்களையும் பார்க்கோம். நோக்கங்கிறது வேறு பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடாது, சொல்லது கூட எனக்கு சொல்லி சொல்லி பிடிச்சி போச்சு. அவ அண்ணனும் நோக்கினால் அவ்வளோ நோக்கினாள். அப்படி நோக்கம்தான் முதல்ல தொடக்கம், காதலுக்கு தொடக்கம் நோக்கம்தான். அதை தான் வைரமுத்து என்ன சொன்னார், விழியில் விழுந்து இதயம் நுழைந்தது. இதயத்தில் முதல்ல நுழையலை, விழியில் விழியில் விழுந்து இதயம் நுழைந்துன்னாரு. அப்போ அதான் தொடக்கம், அதான் வாசல், வாயில். வாசல்னு சொல்லலாமா?
வாயில் எது? கண். கண் தான் காதலுக்கு வாயில். அது விழியில் விழுந்த பிறகு இதயத்துக்குள் நுழை நுழையுது. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கல, அதுக்கு ஒரு உயிரில் கலக்கு. ஏது அங்கே வருது? இதுதான் அவன் சொல்லுதான். இவன் எனக்கு வெளியில் விழுந்ததுனால தான் என் இதயத்தில் அவன் நுழைஞ்சான். இப்போ காதல் நோய் தந்துக்கிட்டு இருக்கான், என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான். உயிரில் கலந்துனா உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு பிறகு நீ ஏன் அழுத அவனை காணலையேன்னு? அவனை காணலையேன்னு ஏன் நீ அழுத? அவன் போனால் சனியன் தொலையட்டுமே அவனு விட வேண்டியதானே நீ. அதை எவன் கொலோ அப்படிங்க. வேற இதில் குறிப்பாக ஏராளமாக சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை என்று நினைத்து நான் நிறைய யோசித்து பார்த்தேன். ஆனால் அதில் சொல்லக்கூடிய அளவில் கூட இல்லை. அது அப்படி யோசிக்கும்போது, யோசித்து சொல்லும்போது வேண்டாம்னு விட்டுட்டேன். அப்படிப்பட்ட சிந்தனை தான் எனக்கு வந்தது. அதனால நன்றி, வணக்கம்.
தம்பி வேண்டாம். அருமைத்தன் பொன்னரசன் அவர்கள் அருமையாக தன்னுடைய கருத்தை எடுத்து வைத்தார்கள். தண்டா நோய்க்கு என்ன பொருளாக இருக்கும் என்று கேட்டார்கள். தீராத நோய், தணியாத ஆவல் என்று எல்லாம் சொல்லலாம். இருந்த மிக சிறப்பாக அந்த விளக்கத்தை தந்த ஐயா தம்பி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் கூறி.